சார் வணக்கம் சார். என் பேர் சீனிவாசன், வடக்குறும்பூர், உளுந்தூர்பேட்டை தாலுக்கா, கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட். சார், நான் அடிப்படையில் ஒரு விவசாய குடும்பம். இப்போவும் விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நல்லா பண்ணிகிட்ருக்கேன் சார். நான் இது ஏஎல்பியில் வந்ததுக்கு காரணம் வந்துட்டு நண்பர் வந்து இதில் அறிமுகப்படுத்தி விட்டார். ஒரு சோசியம் ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி நான் வந்து ரொம்ப அதிகமாகலாம் பார்க்கறதில்ல. அது அந்தளவுக்கு பிடிக்கிறதும் இல்லை. ஏன்னா ஒவ்வொரு பாரம்பரிய ஜோதிடரும் ஒவ்வொரு மாதிரியான பதில் சொல்கிறாங்க. அதனால் எல்லோரும் போட்டு பதில் சொல்லி ஏதாவது ஒன்று பண்ணணும், குழப்பி விட்டு வேறு வேறு ஏதோ காமிக்கிறாங்க. அதாவது கழிக்கணும், கூட்டணும், ஏதோ செலவு பண்ணணும் அப்படின்ற மாதிரி. அதனால் உடன்பாடு இல்லை, அதனால் ப்ளஸ் இல்லை அப்படின்னு நான் அப்போதே தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் அதனால் அதில் பற்றி எனக்கு உடன்பாடு இல்லாமல் இருந்துச்சு. சரி, சார் சொன்னப்போ இந்த மாதிரி லக்னம் வளருது, அதனால் அந்த மாதிரி ஏஎல்பி மெத்தட் இருக்குது, அதில் பார்க்கும்போது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நண்பர் சொன்னார். சரின்ட்டு வரலான்ட்டு வந்து நான் அடிப்படை வகுப்பில் சேர்ந்து படித்தேன். பரவாயில்ல, எனக்கு காலிக்கட்டத்துலேருந்து ஐம்பது பர்சன்டேஜ் அதிலேருந்து கிரகங்களை வச்சு பார்க்கும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக நல்லா இருந்ததால் அது அடுக்கு அடுத்தது அட்வான்ஸ்லேயும் நான் சேர்ந்து இப்போ இதை நட்சத்திர புள்ளிகளை வச்சு பார்க்கும்போது குறிப்பாக அந்த ஒரு வருஷம் பத்து, அதாவது ஒரு மாதம் பத்து நாளுக்கு உண்டான பலனும் நம்ம எடுக்கலாம். ஒவ்வொரு தாட்டியும் மாறிக்கிட்டு இருக்குது. இந்த பத்து வருஷம் மொத்தமாக வர்றதுலேருந்து பிரித்து எடுத்து நல்லா பலன் சொல்ல முடியும். நானூற்றஞ்சு நாள், அப்புறம் நாற்பத்தஞ்சு நாள், அஞ்சு நாள் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டேன். நல்லாயிருக்கு. அடுத்ததும் திரும்ப ரீஜாயின் பண்ணி இதில் இன்னும் நிறைய புரிதலோடு படிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன். அதை உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது, இந்த ஏஎல்பி மெத்தடு கண்டுபிடிச்ச நம்ம pothuvudaimoorrthy ஐயாவுக்கு மிக்க நன்றி. ஏன்னா இது பரந்த மனப்பான்மையோடு இதை கண்டுபிடிச்சி மக்களுக்கு பயன் அடையணும் அப்படின்றதுக்காகவே இதை அவர் கொடுத்துருக்கிறாரு. எல்லாருக்கும் இதை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க மேலே இருக்கிற கோபம் அவங்களுக்கே போயிடும். ஏன்னா எதிரில் இருக்கிறவங்க தான் பிரச்சனைன்னு நினச்சிட்டு இருந்தது போக இப்போதைக்கு நம்ம திருத்திக்கிட்டால் நம்ம எதிரில் இருக்கிறவங்க திருந்திடுவாங்க அப்படின்றது இந்த ஏஎல்பி மூலிமா நம்ம கற்றுக்கலாம். அதில் கர்ம பலன் எல்லாத்தையுமே கற்றுக்கலாம் அப்படின்றத வச்சு அவர் நமக்கு நிறைய கொடுத்துருக்காரு. இப்போ கொடுத்துருக்கிற இந்த கணக்கு முறையை விட இன்னும் நிறைய கண்டுபிடிச்சி கொடுக்கணும் நம்ம மக்களுக்கு, நாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன். அது நடக்கும். அதுக்கு அடுத்தது நம்ம குருமார்கள் பார்த்திங்கன்னா இந்த கிளாஸ் எடுத்தவங்க எல்லாருமே ரொம்ப சூப்பராக எடுத்தாங்க. எல்லோரும் தன்னலம் இல்லாத எதிரில் இருக்கிறவங்களுக்காகவே கேட்க கேட்க பதிலை சொல்லி புரிய வச்சு கொஞ்சம் கூட கோவப்படாமல் திரும்ப திரும்ப கேட்டதே கேட்குறாங்க நிறையா. அப்போது வருத்தப்படாமல் அதுக்கு பதிலை சொல்லி புரிய அதை வச்சு இன்னும் இருக்கிறவங்களும் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற அந்த மெத்தடில் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு. அடுத்து இந்த விடியற் காலையில் வந்து நாலரை மணி கிளாஸ் நாலு முப்பத்தி ரெண்டுன்னு வச்சதால் மூணு மணிக்கே ஏஞ்சிட்டு குளித்து ரெடியாகி யோகா இதாக பண்ணிவிட்டு நான்லாம் மூ மூணு மணிக்கே ஏஞ்சிடுறேன். நல்லாயிருக்கு. அது வந்து அந்த படிக்கிறதுக்கு வந்து ஒரு டைம், அதாவது எல்லாமே உள்வாங்கக்கூடிய தன்மையோடு இருக்குது. அதனால் கிளாஸ் வடிவமைச்ச விதம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு.
அதுக்கடுத்து சாஃப்ட்வேர் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம கணக்கு எடுக்கிற முறையில் பார்த்திங்கன்னா நம்ம கணக்கை போட்டு என்ன தான் நமக்கு தெரிஞ்சாலும் அந்த கணக்கை எடுக்கும்போது ஒரு சில நேரங்களில் தவறுதல் வரலாம். இல்லைன்னா அந்த கணக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். அதனால் இது வந்து நிமிஷம் கணக்கில் டக்கு டக்குன்னு நொடி கணக்கில் மாற்றி மாற்றி முன்பின் தள்ளி பார்த்து நம்ம கணக்கு எடுத்து பலன் சொல்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம கணக்கு போட்டு ஒரு ஜாதகம் சொல்கிறோன்னா இது பத்து ஜாதகம் சொல்லக்கூடிய கெப்பாசிட்டி தாராளமாக இருக்குது. அதனால் அது ரொம்ப நல்லாயிருக்கு. இன்னும் அட்வான்ஸாக நிறையா அதுலேயும் புகுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறேன். அடுத்து எனக்கு கோச்சாக வந்தவர் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒத்துழைப்பாக கொடுத்தாரு. கேட்கும்போது என்னுடைய கேள்விக்கெல்லாம் பதில் கொடுத்தாரு. ரொம்ப நல்லா கைட் பண்ணியிருக்கிறாரு. அதனால் வீரபாண்டிய வேல்முருகன் சார் தான் எனக்கு கோச்சு. அவருக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில். அடுத்தது சக மாணவர்கள், என்ன கூட படித்தவங்களும் இதில் நிறைய கேள்வி அவங்க கேட்டாங்க. அதுலேருந்து நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். நிறைய பேர் நிறைய கேட்கும்போது அதுலேருந்து நமக்கு நிறைய புரிதல் வருது. அது நல்லாயிருக்கு. இந்த ஏஎல்பியில் அட்சய லக்கணம் வந்து இன்னும் வளரணும், நிறைய பேருக்கு உதவணும். என் மூலியமாகவும் என்னுடைய நண்பர்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அடுத்தடுத்து அவங்களுக்கும் புரிய வச்சு அவங்களும் அதில் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்து எல்லா மக்களும் நல்லா இருக்கணும். எல்லாருமே இந்த நம்ம நம்மளை பற்றின புரிதலை முதல் நாம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அடுத்தவங்களை பற்றி நமக்கு வந்து கவலை இல்லை, அடுத்தவங்களை பற்றி நம்ம குறை கூற மாட்டோம் அப்படின்றதுக்கு இந்த ஏஎல்பி வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. அந்த கணக்கு முறையில் வச்சு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஏதோ நம்ம எதையோ பார்த்து எதையோ சொன்னோம் அப்படின்னு இல்லாமல், பாரம்பரிய சோதிடம் மாதிரி இல்லாமல் இது ரொம்ப புள்ளி விபரமாக இருக்குது. அதனால் இந்த ஏஎல்பி வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ஏஎல்பியோடு நான் பயணிக்கணும், நெடுக்கவே பயணிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் எனக்கு இருக்குது. கண்டிப்பாக உங்கள் கூட எல்லாம் நான் பயணிப்பேன் அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.